எஸ்டாப்ளிஷ் பண்ணவங்க. இன்னைக்கு அந்த மடத்தின் சார்பாக எஸ் எட்டு மடங்கள் இருக்கு. அதனுடைய சுவாமிஜி ஒரு மடம் கணியூர் மட்டனுடைய சுவாமிஜி நம்முடைய சென்னையில சத்துர் மாஸ் என்று சொல்லக்கூடிய நான்கு மாதங்கள் ஒரே இடத்துல தங்கி அந்த ஆன்மீக எழுச்சிக்கு அவங்க பாடுபடுவாங்க. அதன்படி காணியூர் மட்டனுடைய சுவாமி விஸ்வவல்ல தீர்த்த சுவாமி அவர்கள் சென்னையில கடந்த ஐம்பது நாட்களாக தங்கிவிட்டு இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தை விட்டு கிளம்புறாங்க. அந்த நிகழ்வுக்கு நானும் அண்ணன் செல்வி அவர்களும் அக்கா உமானந்த் அவர்களும் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கின்றோம். மிகுந்த மகிழ்ச்சி எங்களுக்கு. இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்றோம்.
இன்றைய தினம் வந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுக வந்து ஒன்றிணையணும் அப்படின்னு பேர் குறிப்பிடாம எல்லா அனைவருமே ஒன்றிணையணும் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. நீங்களும் என்டிஏ கூட்டணி அமைக்கும் போதும் எல்லாரும் ஒன்றிணையணும் ஒரு கருத்தை நீங்களும் முன் வச்சீங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஆனா இன்னைக்கு நான் எந்த கருத்து சொன்னாலும் கூட அது சரியாக இருக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க.